சாதி மதம் கடந்து காதலித்து மணம் முடிக்க வேண்டும் என்கின்ற அறிவியல் கோட்பாட்டு அடிப்படையில் வருகின்ற டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மதுரை ஒத்தக்கடையில் அமர்ந்திருக்கின்ற வளையாபதி திருமண மண்டபத்தில் அன்பிற்கினிய தோழர் ரவி என்கின்ற செல்வ கணேசன் அவர்களுக்கும் மக்கள் அதிகார கழகத்தினுடைய மாநில இணைச் செயலாளர் தோழர் செல்வ கணேசன் அவர்களுக்கும் தோழர் ராதிகா அவர்களுக்கும் சாதி மறுப்பு, சடங்குகள் மறுப்பு, காதல் திருமணம் என்கின்றதை மக்கள் அதிகார கழகம் முன்னெடுத்திருக்கின்ற அறிவியல் பூர்வமான ஒரு பகுத்தறிவு ரீதியான இந்த சமூகத்தை மாற்றி அமைக்கின்ற எத்தனையோ சமூக மாற்று போராட்டங்களில் முதன்மையான பணி என்பது சாதி மறுப்பு, சடங்கு மறுப்பு, காதல் திருமணம் என்பதை மக்கள் அதிகார கழகம் தொடர்ந்து தன்னுடைய கொள்கை அடிப்படையில் நடைமுறைப்படுத்தி வருகிறது என்பதை மக்கள் விடுதலை முன்னணி சார்பாக நாங்கள் மனமாற வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். ஏற்றத்தாழ்வற்ற ஒரு சமூகத்தை உருவாக்குவதில் மக்கள் அதிகார கழக தோழர்கள் பெரும் அளவில் ஈடு இணையற்ற ஒரு மகத்தான சமூக சேவையை செய்து வருகிறார்கள். அதில் சமரசம் அற்ற ஒரு நிலையை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய நோக்கங்கள் வெற்றி பெறுவதற்கு நாம் அனைவரும் அவருடைய அந்த நோக்கத்தில், அந்த கோட்பாட்டு அடிப்படையில் நாம் அனைவரும் ஆதரவு தருவோம். அவருடைய நோக்கங்களை நாம் கரம் கூப்பி வரவேற்போம், வாழ்த்துவோம். மக்கள் அதிகார கழகத்தின் சார்பில் நடைபெறுகின்ற சாதி மறுப்பு திருமணத்திற்கு ஜனநாயக சக்திகளும் முற்போக்கு இயக்கங்களும் ஒரு நேர் கோட்பாட்டில் பயணிக்கக்கூடிய அனைத்து மட்ட பொறுப்பாளர்களும், மக்கள் விடுதலை முன்னணியைச் சார்ந்த நிர்வாகிகளும், ஜனநாயக சக்திகளும் இந்த நிகழ்விலே பங்கெடுக்க வேண்டும் என்பதை மக்கள் விடுதலை முன்னணி சார்பாக நான் ஒரு அறைகூவலாக உங்கள் அனைவரையும் அழைக்கிறேன். வாருங்கள், வாழ்த்துவோம். ஒரு சமூக மாற்றத்திற்கு நாம் அனைவரும் ஒரு முன்னுதாரணமாக, ஒரு பதிவாக இந்த திருமண நிகழ்வை வாழ்த்துவோம், வாழ்த்துவோம் என கூறி புரட்சிகர வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி.